அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை நாட்களில் நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் கடைபிடித்துட்டு வருது தான். அமாவாசை மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைனாலோ அல்லது எல்லா நாளுமே கூட காகத்துக்கு உணவு வைக்கலாங்க. ஆனால் இதில் நாம் ரொம்பவே நம்பிக்கையாக பார்க்குறது, இந்த காகம் சாப்பாடு எடுத்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் நமக்கு நல்ல பலன்கள் தான். அதே போல் காகம் அந்த சாப்பாடை எடுக்கலை அப்படின்னா அது கண்டிப்பாக அது ஏதோ ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லும் வகையில் இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அப்படி அமாவாசை அன்னைக்கு நாம் சமைக்கக்கூடிய அந்த உணவை படையல் வைத்து நம்ம முன்னோர்களுக்கு கொடுப்பதாக நினைத்துக்கிட்டு காகத்துக்கு நாம் வைக்கிறோம். இதுக்கு பின்னாடி இந்த காகத்துக்கு ஏன் உணவு வைக்கிறோம், இது வைக்கிறதால என்னெல்லாம் பலன், ஏன் இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. குறிப்பாக காகத்துக்கு இந்த மாதிரியான உணவுகளை வைக்கவே கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் அப்படின்னா சனி பகவானே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரமும் நீங்கள் நிறைய கஷ்டங்களை தான் பார்த்துட்டு வந்திருக்கீங்களா? அதிலிருந்து எப்படி விடுபடணும் அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு முழிக்கிறீங்களா? நீங்கள் ரொம்பவே குழப்பமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். அமாவாசை அன்னைக்கு இப்படி நாம் சாதம் வைக்கும்போது நம்ம நிறைய விஷயங்களை கடைப்பிடிக்கணுங்க. அதாவது சாப்பாட்டில் கீரை, காய், கிழங்கு இது 3 உணவுப் பொருட்களுமே இருக்கிற மாதிரி வைக்கலாம். அதில் மிகவும் முக்கியமானது வாழைக்காய். இந்த அமாவாசை நாளில் வாழைக்காய் சமைக்கிறது ரொம்பவே சிறப்பு. ஏன் அப்படின்னா முன்னோர்களுடைய அருளால் தான் நம்மளுடைய குலமும் சந்ததிகளும் வாழையடி வாழையாக தழைக்க வேண்டும் என்பதற்காக நம்ம வாழ்க்கையை தவறாமல் நாம் பார்த்துக்கிறதுக்காக இது போன்ற விஷயங்கள்லாம் கடைப்பிடிக்கிறோம். அதில் குறிப்பிட்டு நம்ம இந்த வாழைக்காயை முக்கியத்துவம் கொடுத்து சேர்த்திக்கணும். தை மாத அமாவாசை தினத்தில் வரக்கூடியது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு பார்த்தா கூட ஒவ்வொரு அமாவாசையுமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் தாங்க. இந்த நாளில் நாம் காகத்துக்கு உணவு வைத்துட்டு அதன் பிறகு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. காலையிலேருந்து விரதம் இருப்பாங்க. மதியமாக காகத்துக்கு உணவு வச்சு முடிச்சுட்டு தான் அவங்களோட விரதத்தையே முடிப்பாங்க. அப்படி நம்ம சாதத்தை காகம் எடுத்துக்கிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம முன்னோருடைய ஆசை கிடைத்திருக்கிறது என்று ஒரு நம்பிக்கை இருக்குது. காகம் சாப்பிடாம திரும்பி போனால் முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை அப்படின்னு நம்புகிறாங்க.
முன்னோர்கள் இறந்த தேதி, ஆடி அமாவாசை, தை மாத அமாவாசை, மகாலய அமாவாசை இது போன்ற வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு உணவு அளிப்பதற்கு காரணம், பித்ரு பூஜை செய்து காகத்திற்கு உணவு வைக்கும் போது நாம் குளித்துட்டு தான் வைக்கணும். அதே போல் முன்னோர்களுக்கு இறந்த திகதி ஆடி மாதம், தை மாத அமாவாசை, மகாலய அமாவாசையில் வழிபாடு செய்து காகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இந்த சாதத்தை நம்ம வீட்டில் வைக்கும்போது குறிப்பிட்டு நிஜமாகவே பித்ருக்களுடைய ஆசி கிடைக்கிறது அப்படின்னும் கண்டிப்பாக தீராத நோய்கள் கூட தீர்ந்து போகும், முன்னோருடைய திதி கொடுப்பதன் மூலமாக செய்வினை கோளாறுகள் கூட விட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் திடீரென நம்ம எதிர்பார்க்காத பண விஷயங்கள் கூட நடக்கலாம். யமனும் சனியும் சகோதரர்கள். அதனால் காக்கைக்கு நாம் உணவிடுவதால் இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவாங்க. அதே போல் அமாவாசை தினத்தன்று காகங்களை வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை நாட்களில் நாம் இப்படி வழிபாடு செய்வது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க வல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சனீஸ்வர பகவானுடைய வாகனமான இந்த காகம் யமலோகத்தின் வாசலில் இருக்கும் அப்படின்னும், யமனுடைய துணைவனாக காகத்துக்கு சாதம் வைத்தால் நாம் முன்னோர்கள் அமைதி அடைவாங்க என்றும் நமக்கு ஆசி வழங்குகிறாங்க என்றும் சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு இந்த காகத்துக்கு நாம் உணவு வைக்கும் போது இந்த படையலில் நாம் என்ன மாதிரியான உணவுகள்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு இது மிக மிக புண்ணிய பலனாகவே பார்க்கப்படுதுங்க. மேலும் இந்த காகத்துக்கு உணவு வைக்கும்போது இந்த மாதிரி, அதாவது நம்ம எல்லா சாதமுமே வைக்கலாம், குறிப்பாக அசைவ உணவுகளை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அசைவ உணவுகளை வைக்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு பாவத்தை ஏற்படுத்துமா. நாம் சாதாரணமாக காகமெல்லாம் அசைவ உணவெல்லாம் சாப்பிடுது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அப்படி தானாக காகம் போய் சாப்பிட்டா சரிதான், ஆனால் நாமளே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமாவாசை தினத்தில் காகத்துக்கு பலரும் உணவு வைத்து அதை சாப்பிட்ட பிறகு நம்ம வீட்டில் உள்ளவங்க சாப்பிடுவது தான் வழக்கமான ஒரு விஷயமா இருந்து வருது. சனி பகவானுடைய வாகனமான இந்த காகம் யமலோகத்தின் வாசலில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். யமனுடைய தூதுவனாக காகத்துக்கு சாதம் வைத்தால் நம்மளுடைய முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க என்று சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. இந்த காகங்களை நம்ம வழிபடுவதால் சனி பகவான் திருப்தி அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சனி பகவானுடைய வாகனம்னு பார்த்தோம். காகங்களுக்கு உணவளிப்பது சனி பகவானுக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்குமா. அதே போல் யமதர்மராஜன் காகை வடிவில் எடுத்து மனிதர்கள் வாழும் இடம் சென்று அவர்களுடைய நிலையை அறிவாராம். அதனால் காகங்களுக்கு உணவளித்தா யமன் மகிழ்வார் என்றும், அதனால் காகங்களுக்கு உணவிடுவதால் இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவாங்க என்றும் சொல்லப்படுது. மேலும் வீடு தேடி வரும் முன்னோர்கள் அப்படின்னு பார்த்தா காகங்கள் சுத்தமானவை. தினசரி 2 முறை குளிக்கக்கூடியது. தன்னுடைய துணை இறந்தால் ஒருபோதும் துணை தேடாது. தூய்மையான ஒழுக்கமான பறவை. கூடி சாப்பிட்டால் ஒற்றுமையாக வாழ முடியும் என்பதற்கு இந்த காகங்கள் ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த பித்ருக்கள் வடிவத்தில் காகங்களை பார்க்கிறோம். மனிதர்கள் பசுக்களையும் நாகப்பாம்பினையும் வழிபாடு செய்கிறாங்க. பசுவுக்கு அகத்திக்கீரை பழம் கொடுக்குறோம். அதே போல தான் பறவை இனங்களில் காகத்துக்கும் மனிதர்களுக்கும் தொடர்பு இருக்குது. முன்னோர்கள் வடிவத்தில் காகத்தை பார்க்கறதால உணவு கொடுக்குறோம். காகங்கள் வீட்டிற்கு தேடி வந்து சாப்பிடுகிறது. மேலும் நம்மளால் தினசரியும் 10 பேருக்கு அன்னதானம் கொடுக்க முடியாது. அப்படி அன்னதானம் கொடுக்க முடியாதவங்க தினசரியும் காகங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு உணவு வைத்து சாப்பிடுவதை பழக்கமாக வைத்துக்கொள்ளணும். இதனால் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க, தோஷங்களும் நீங்கும். அமாவாசை திதி கொடுக்கறதால இந்த நாட்களில் காகங்களுக்கு உணவை வைக்கும்போது அவை எடுக்கலை அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம மீது ஏதோ ஒரு கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் முதல்ல அவர்களை திருப்திப்படுத்தணும். காலை நேரத்தில் சாதம் வைத்து காகத்தை நாம் அழைக்கும் போது தனியாக வர்றது கிடையாது, கூட்டமாக அமர்ந்து தான் வரும். அந்த காகங்களை நம்ம விரட்டக்கூடாது. காகங்கள் பகிர்ந்து தான் சாப்பிடும். நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்ம வீட்டுக்கு காகங்களாக வந்துட்டாங்க அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதாவது அந்த நம்பிக்கை தான் நம்மளை அடுத்த காலகட்டத்திற்கு கொண்டு செல்கிறது என்றும் சொல்லப்படுது. சரி, மேலும் இந்த காகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக அமாவாசை அன்று காகத்துக்கு சாதம் வைக்கிறோம். ஆனால் அமாவாசை ஒரு நாள் மட்டும் இல்லை, பொதுவாகவே காகங்களுக்கு சாப்பாடு வைக்கும்போது கண்டிப்பாக அது நம்மளுடைய அது வயிறார சாப்பிட்டு மனதார வாழ்த்திட்டு போகுமா. காகங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாப்பாடாக இருந்தாலும் அதை நாம் கொடுக்கும்போது அது தானமாக மாறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கு வைப்பது தானத்தினுடைய சோறு. குறிப்பாக நம்ம வீட்டில் நாம் வளர்க்கக்கூடிய பறவைகளுக்கு உணவு வைப்பது மிக மிக நல்லது. அது ஒரு தான தர்மத்தில் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இந்த காக்கை பற்றி சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சம்மந்தம் இல்லாத ஜீவராசிகள் அல்லது யாரோ ஒரு மனிதன் அவர்களுடைய உணவு கொடுத்தல் தான் தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் காகம் யாருக்கும் சொந்தமானது கிடையாது. அதனால் காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக அது தானத்தை சேர்ந்தது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் அவர்களுடைய பித்ருக்களை தான் காகமாக நினைத்து வந்திருக்காங்க. காகங்களை உணவு வைத்து சாப்பிட்டு விட்டோம், காகங்களுக்கு நம்ம உணவு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டாங்க அப்படின்னு அர்த்தப்படுதான். குறிப்பிட்டு மனதில் ஒரு நம்பிக்கை வைத்து இவர்களுக்கு நாம் இத்தனை வருடங்களாக கடைபிடித்து வரோம். காகமானது எந்த உணவை உண்டாலும் எளிதாக செரிமானம் செய்யக்கூடியதாகவும், அதே சமயம் பசுவிற்கும் கெட்டுப்போன உணவை வைத்தால் கூட அது ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்கிறதால தான் நாம் இப்படி காகங்களுக்கு நம்ம வழிபாடுகளும் செய்து முடிக்கிறோம். காகம் அப்படின்னா தான் உண்ணாமல் தன்னுடைய குஞ்சுகளுடன் உணவை உண்ணும். 100 மனிதர்களுக்கு சாப்பாடு போடுவதற்காக எல்லோரிடமும் பொருளாதாரம் கிடையாது. ஆனால் காகத்துக்கு உணவு வைக்கிறதன் மூலமாக அதனால தான் நம்ம முன்னோர்கள் தினமும் காகத்துக்கு உணவு வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறதுல நிச்சயமான ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.